திரைப்படத்துறையை பற்றி நிறைய பின்னூட்டங்கள், குறைபாடுகள் இதெல்லாம் சொன்னப்பா, அதை எப்படிப்பா சரி பண்ணுறது, அதுக்கு தீர்வு தான் என்ன, அந்த தீர்வை கொடுப்பா அப்படின்னு சொல்லி, அதாவது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொடுக்க சொல்லி ஒரு நண்பருடைய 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 நண்பர் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது எங்கெங்கேயோ போய் ஒரு கட்டத்தில் ஒரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை சேர்ந்துருக்குது. அவர் மூலமாக அந்த தகவல், அந்த தீர்வு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொளி திரைப்பட கள மேம்பாடு பகுதி 5, cine industry upgradation part number 5. அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளி திரைப்பட கள மேம்பாடு பகுதி 5, அதாவது cine industry upgradation part number 5. இந்த காணொலியில் நம்ம இது வரைக்கும் கூறப்படாத பிரச்சனைகள் பற்றியும் தீர்வுகள் பற்றியும் இங்கே இதில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இதில் இது வரைக்கும் கூறப்படாத சொல்லப்படாத ஒரு என்ன சொல்கிறதுன்னா பிரச்சனை அந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களால் ஏற்படுத்தப்படுறது என்னென்னா, அந்த சினிமா துறையில், திரைத்துறையில், திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், அங்கே பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அங்கு என்ன சொல்கிறதுன்னா அங்கு வளர்ந்தவர்கள், அப்புறம் அங்கு மற்ற புதிதாக வரக்கூடிய நபர்களை, மக்களை ஏமாற்றுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நான் பேச போகிறேன். அதில் குறிப்பாக முதல்ல எடுத்தோன்னே நான் சொல்ல போகிறது என்னென்னா, அந்த ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த திரைப்படத்தில் நடித்தவங்க பணியாற்றவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்க. ஆனால் அத்தனை பேர் தான் விட்டுருவாங்க. இந்த கதாநாயகன், இயக்குனர், கதாநாயகி, அப்புறம் நகைச்சுவை நடிகர், இந்த எல்லா குணச்சித்திர நடிகரை அழைச்சாலும் அழைப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை கூப்பிட்டு வச்சு அந்த ஒரு மன்னிக்கணும் டிவி சேனல்னு சொல்கிற அந்த ஒரு மீடியாவில் உட்கார வச்சு அவங்க தான் என்னமோ உலகத்தில் சாதித்தவங்க மாதிரி உலகத்தில் அதிசயமாக பிறந்து வளர்ந்து இந்த சினிமா துறையில் அவங்க கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு உடலை வருத்தி அதை இதையும் செஞ்சு அந்த திரைப்படத்தை நடித்த மாதிரியும், வேறு எவனும் அந்த மாதிரி உழைக்கல பொழைக்கல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பில்டப் கொடுப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கு அவங்களே வந்து ஒரு தற்புகழ்ச்சி, இதுக்கு பேர் தான் தற்குறின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே தற்புகழ்ச்சி சொல்லிக்கிறது. அப்படி ஒரு தற்குறியாக இருந்து திரைத்துறையில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அவங்க எடுத்து தங்களை தாங்களே பறைசாற்றிக்கிறாங்க, புகழ்ந்துக்கிறாங்க, தற்பெருமை அடிச்சுக்கிறாங்க, தம்பட்டம் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் நம்ம என்ன சொல்கிறது, அன்றாடம் ஓடி உழைச்சி தன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மக்களுக்கு வந்து பிடிக்காது, வெறுப்பாக இருக்கும். இப்போ என்னையே எடுத்துக்கோங்கன்னா, இப்போ நானும் ஒரு ஆய்வுத்துறையில் இருக்கிறேன். அது ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம அரசாங்கம் அங்கீகாரம் பண்ணியிருக்குது. ஆனால் ஒரு தேச துரோகிகளோ அல்லது தேச விரோதிகளோ என்னுடைய ஒரு நெட்வொர்க்குள்ளேயோ அல்லது என்னுடைய குழுக்குள்ளாரையோ நுழைஞ்சு விடாத மாதிரி நான் ஒரு பாதுகாப்பான ஒரு வலையமைப்பை வச்சு நான் ஒரு ஆய்வு மேற்கொண்டு வரேன். இந்த நாட்டுக்கு எதிராக இருக்கிற சக்திகளை அடையாளம் காமிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கெலாம் வந்து அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கண்டால் பிடிக்காது. நான் இப்போ அந்த சினிமா துறையில், திரைத்துறையில் இருக்கக்கூடிய மோசமான ஒரு வழியை நான் சொல்லிடுறேன். அது என்னென்ன பண்ணுறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு புதுசாக வந்தாங்கனாவோ, வாய்ப்பு தேடி வராங்கனாவோ, அவங்கள சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்கிறது, மது வாங்கிட்டு வர சொல்கிறது, சிகரெட் வாங்கிட்டு வர சொல்கிறது, இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தெல்லாம் வச்சுருக்கிறானுங்க அந்த திரைத்துறைக்குள்ளார. அதுக்கப்புறம் இன்னும் நம்ம சொல்ல போயிட்டோம்னா, ஒரு வாய்ப்பு கொடுக்குறதுன்னா அந்த வாய்ப்பு நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ஒரு வசதிகளை நம்ம அதை பெருக்கி வைக்கணும். ஒரு எல்லைக்கு அப்பாற்பட்டு அதை என்ன சொல்கிறது, விருத்தி அடைய வைக்கணும். ஆனால் இப்போ திமுக எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் இருந்தபோது அவருடைய படங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஒவ்வொரு படமுமே எப்படின்னா நிறைய வசூல் பண்ணும். ஒரு படத்தினுடைய வசூல் இன்னொரு படத்தினுடைய வசூல் இதை ஒப்பிட்டு தான் வந்து இன்னொரு படம், ஒரு படமானது தோல்வி அடைஞ்சிச்சா வெற்றி அடைஞ்சிச்சான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அதில் வர வருமானம் வரல, வருமானம் இல்லாமல் நஷ்டமாயிடுச்சு அப்படிங்கிறத வச்சு அதை தோல்வின்னு சொல்ல மாட்டாங்க. வருமானத்தில் குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வச்சு அதை ஒரு தோல்வின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போ திமுக கட்சி அந்த திரைத்துறைக்குள்ளார நுழைஞ்சதோ, அதுக்குள்ளார அவங்க காலடி எடுத்து வச்சு முதலீடு பண்ணுறது, விநியோகம் பண்ணுறது, அந்த இதையே நெட்வொர்க்கையே பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி அது கை வச்சாங்களோ, அவங்களுக்கு ஒரு ராசி கட்டத்தனமோ என்னமோ தெரில, அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, கழுது தேஞ்சு கட்டெரும்பு ஆகிறத விட ஒரு காண்டாமிருகம் தேஞ்சு ஒரு சுள்ளெரும்பு ஆன கதை தான் இந்த திமுகனுடைய ஒவ்வொரு முயற்சியுமாவே இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, அதில் எப்படி வந்து ஒரு ஒழுக்கத்தை நம்ம ஒரு அடிப்படையாக வச்சு அஸ்திவாரமாக வச்சு அந்த ஒரு துறையை வளர்க்குது அப்படிங்கிற ஒரு அறிவே என்ன சொல்கிறதுன்னா அந்த திமுக கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. எதை எடுத்தாலும் வருமானம் வந்துச்சு, அதை பாரு, அதை பாரு, வருமானம் வருதான்னு பாரு, இதை பாரு, வருமானம் வருதான்னு பாரு, அதை எடு, வருமானம் இருக்கிற மாதிரி தெரியுது, வருமானம் இருக்கிறதெல்லாம் அபகரி பிடுங்கு, அப்படியே என்ன சொல்கிறது, பறிமுதல் செய், நம்ம பேரில் அப்படின்னு போட்டு எல்லாம் வருமானம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் திமுக வந்து இந்த இதெல்லாம் மூக்க நுழைச்சி தலையிட்டு எடுத்து எல்லாம் ஆட்டம் போட ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து நுழைஞ்சது இந்த என்ன சொல்கிறது திரைத்துறையினுடைய நஷ்டம், கஷ்டம், தோல்வி எல்லாமே. ஏன்னா எம்ஜிஆர் இருந்த காலத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு 100 படங்கள் அப்படின்னா 100 படங்களில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 96 படங்கள் இல்லை ஒரு 4 படங்கள் தான் ஒரு தோல்வியாக இருக்கும். ஆனால் 96 படங்கள் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அந்த அதில் வந்த லாபங்களை யார் யாரெல்லாம் முதலீடு பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வருமானமாக எடுத்து கொடுத்தாரு எம்ஜிஆர். ஆனால் என்னைக்கு திமுக கட்சி வந்ததோ 100ல் 60 படங்களுக்கு மேலே 60% திரைப்படங்களுக்கு மேலே நஷ்டம். 40% திரைப்படங்கள் தான் வந்து என்ன சொல்கிறது, அதுலேயும் 40% திரைப்படங்கள் ஒரு வெற்றி படங்களாக ஒரு விளம்பரப்படுத்தப்பட்டது. அந்த 40%ல் ஒரு எடுத்துட்டோம்னா ஒரு 4% உண்மையான ஒரு வெற்றியாக இருக்கும். இப்படி திரைத்துறையை கொண்டு போனால் எப்படி அது வந்து ஒரு லாபத்தில் இயங்கும்? அந்த மாதிரி அந்த ஒரு திரைத்துறையை காமிச்சு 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 உள்ளுக்குள்ளார ஹவாலா பணம், கருப்பு பணம், கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறது, இதையெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க திமுக கட்சி. இதனால் என்னாச்சுன்னா திரைத்துறையை இன்றைக்கி யாரும் மதிக்கிறதில்ல. திரையரங்குக்கு போய் திரைப்படம் பார்க்குறது அப்படிங்கிறது யாரும் மதிக்கிறதில்ல. ஏன்னா என்னென்னலாம் இன்றைக்கி படம் எடுக்கிறாங்களோ அதையெல்லாம் ஏற்கனவே எடுத்து வச்சுட்டாங்க. அந்த ஏற்கனவே எடுத்து வச்ச திரைப்படங்களை தொலைக்காட்சிகளில் தேவையான போது தொலைக்காட்சியில் பார்க்குறாங்க, இன்னொன்று யூடியூப்பில் பார்க்குறாங்க, ஓடிடிலையும் பார்க்குறாங்க, பல இதில் பல ஊடகங்களில் பார்க்குறாங்க. அதனால் பார்த்து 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 வெறுப்பு ஏற்பட்டு போயிடுச்சு. வெறுப்பு ஏற்பட்டு போய் இன்னொன்று என்னென்னா, என்னுடைய ஒரு யூடியூப் சேனல்லையும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஆரோக்கியம் படிப்படியாக இறங்கி போச்சு தொலைக்காட்சி வந்ததுலேருந்து. அதே மாதிரி ஒரு மூளைச்சலவை பண்ண ஆரம்பிச்சிருந்து என்றைக்கு சன் நெட்வொர்க்கு தொடங்கினாங்களோ அன்னிலேருந்து அதில் வந்து விளம்பரம். இன்றைக்கி கூட பாருங்கள், ஏகப்பட்ட விளம்பரப்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே ஆரோக்கியம் இல்லாத பொருட்கள்னு நிறையவே வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க நம்ம இந்திய அரசாங்கம். அந்த மாதிரி ஆரோக்கியம் கெட்டு போச்சு. உங்களுக்கு உடலில் ஆரோக்கியம், உடலில் மனசில் ஆரோக்கியம் இருந்தால் தான் அவங்களால ஒரு திரைக்காவியத்தை பார்த்து ரசிக்க முடியும். அதுவும் இந்த அந்த திரையில் வர காவியங்களை ரசிக்க ஆரம்பித்தது யார் முதல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னா, அதாவது நாடகம் போடுவாங்க. அந்த நாடகத்துக்கெலாம் நிறையா அப்போல்லாம் வரவேற்பு இருக்கும். ஏன்னா இப்போ தான் நம்ம தொழில்நுட்பத்தில் நிறையவே வளர்ந்துட்டோம். தொழில்நுட்பத்தில் நிறைய வளர்ந்துட்டனால என்னாச்சுன்னா, நம்ம இன்றைக்கி உடல் உழைப்பு குறைஞ்சிருச்சு. உடல் உழைப்பு குறைஞ்சதுனால என்னாச்சுன்னா, நம்ம முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்கிறதுனா கான்சன்ட்ரேஷன் சொல்கிற மாதிரி சிந்தனை அளவிலான வேலைப்பாடுகளில் அதிகமாக நம்ம கவனம் செலுத்துகிறோம். இன்னொன்று நிறைய படிக்கிறோம். இப்போ நம்ம படித்தாலும் படிக்கலனாலும் நம்ம சூழ்நிலை நம்மளைய தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்மளை ஏற்பாடு பண்ணிருச்சு. அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்களில் ஏற்பாடு பண்ணதுக்கப்புறம் நம்ம அதில் போன பிறகு இப்போ மூட்டை தூக்குறவங்க, வண்டி இழுக்கிறவங்க, மாட்டு வண்டி ஓட்டுறவங்க, குதிரை வண்டி ஓட்டுறவங்க, அப்புறம் பட்டறையில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு சமட்டியை தூக்கி அடிக்கிறவங்க, உடல் உழைப்பு செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் உடல் சோர்வு அப்படிங்கிறதே இப்போல்லாம் இல்லாமல் போயிடுச்சு பெரிய அளவில். உடல் சோர்வு குறைஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவங்களால நாடகத்தை பார்த்து ரசிக்க முடியல. நாடகங்கிறது பிறகு ஒரு திரைத்துறையாக மாறி திரைத்துறையில் எம்ஜிஆர் அவர்கள் முத முதல்ல காலடி எடுத்து வச்சு அவர் நிறையா லாபங்களை ஒரு புது புது காவியங்களை கொண்டு வந்து அந்த புது புது காவியங்களை அடிப்படையாக வச்சு தான் இன்றைக்கி தமிழ் திரையுலகம் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த திரைப்படங்களே வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எம்ஜிஆர் படத்தை ஒருக்கா பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற திரைப்படங்களை பார்க்கவே பிடிக்காது. அவ்வளோ வெறுப்பாக இருக்கும் இன்றைக்கி இருக்கிற ஒரு என்ன சொல்கிறதுனா திரை காவியங்கள். அதில் சின்ன திரை வந்துருச்சு. அப்புறம் இன்னும் நிறையா இப்போ ஏன்னா யூடியூப் சேனல்லே எவ்வளோ வந்துச்சு. நீங்கள் யூடியூப் சேனல்லையே இன்றைக்கி எல்லோரும் கவனிக்க ஆரம்பிச்சனால யூடியூப் சேனல்லையே ஒரு யதார்த்தங்களை உண்மைகள்லாம் சொல்கிறாங்க. யதார்த்தங்களை உண்மைகளும் சொல்கிறாங்க. இன்னொன்று யூடியூப் சேனல்லையே நல்லா எடுத்து பார்க்கணும். இப்போ செய்தி சேனல்களே இருக்கட்டுமே, செய்தி சேனல்களே நம்ம ஒரு நாளைக்கு பாலிமர் செய்திகளில் தொடங்கி நமக்கு தெரியாத என்னது பாண்டியர் செய்திகள், இல்லை வின் நியூஸு, இந்த மாதிரியான நமக்கு தெரியாத அடையாளம் தெரியாத செய்திகளை பார்த்து முடிக்கிறதுக்கே நமக்கு நேரம் போதும் போதும் போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ளார ஊர் உலகத்துக்குள்ளார இருக்கிற செய்திகளை எடுத்து கொண்டு வராங்க. அதை நம்ம பார்க்குறதாம் போது ஒரு யதார்த்தத்தை, ஒரு உண்மையான உணர்வை நமக்கு கொண்டு வராங்க. அப்போ உண்மையான உணர்வு எதை காமிக்குது அப்படின்னா, இப்போ நான் நடப்பு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியினுடைய ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய உண்மைத்தனத்தை, உண்மையான ஆட்சியை நமக்கு காமிக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம திரைத்துறையில் என்ன பண்ணணும், திரைத்துறை என்ன நம்ம நிறைய வகைப்படுத்தணும், பிரிக்கணும். அதை வகைப்படுத்துறது எல்லாமே நம்ம முன்பு பதிவிட்டிருந்த காணொலிகள்லேயே நான் சொல்லியிருக்கேன். அது அந்த பாகங்களை நீங்கள் பாருங்கள், பார்க்காதவங்க. அதனுடைய டிஸ்கிரிப்ஷனையும் அதனுடைய லிங்கையும் அதனுடைய இணைப்புகளையும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதில் நம்ம திரைப்படங்களை நம்ம எப்படி நம்ம அதை பிரித்து வைக்கணும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம வந்து ஒரு தொலைக்காட்சி பார்க்குறோமோ, அல்லது ஒரு மொபைல் எடுத்தோ, இல்லை லேப்டாப் எடுத்தோ, ஒரு கம்ப்யூட்டர்லேயோ, அல்லது தொலைக்காட்சி இல்லைன்னா ஒரு திரை. இதில் நான் சென்னையில் அந்த காணத்தூரில் பார்த்துட்டிங்கன்னா மாயாஜால் தேட்டர், அது எப்படி இருக்குன்னா ஒரு ஓப்பன் தேட்டராக இருக்கும். திரை மட்டும் ஒரு இடத்துல இருக்கும். எல்லோரும் ஒரு வெட்ட வெளியில் நின்று திரைப்படங்கள்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரியான வசதிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் பார்க்குறதா இருக்கட்டும், அல்லது வேறு எங்கேயாவது ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், பார்க்கக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாம் ஏதாவது ஒரு புது விஷயத்த அதில் சொல்லணும். அதில் இப்போ ஒன்றும் இல்லை, அந்த ஒரு திரையரங்கில் போய் திரைப்படத்தை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திரைப்படம் பார்க்குறவங்க பார்வை எப்படி இருக்குது? ஒன்று, அவங்க வந்து பாடல்களை மட்டும் விரும்புகிறாங்களா? பாடல்கள் மட்டும் விரும்புகிறவங்க எந்த மாதிரியான பாடல்களை விரும்புகிறாங்க? ஏன்னா ஒரே நபர் எல்லா வகையான ஒரு என்ன சொல்கிறதுன்னா திரைப்பட கதையம்சங்களையும் நேசித்து பார்ப்பாங்க, ரசித்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் ஒரு சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காதல் விஷயமா சொன்ன திரைப்படத்தை பார்ப்பாங்க. அதே ஆள் அடுத்த முறை அல்லது இன்னொரு முறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அதிரடி திரைப்படத்தை பார்ப்பாங்க. அவருக்கு ஏன்னா மனநலம் எப்போ அவருக்கு மாறி எப்படி இருக்குன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அதே நபர் இன்னொரு அதுக்கடுத்த முறையாக இல்லாட்டி இல்லையா அதுக்கு அடுத்தடுத்த முறையில் என்ன பண்ணுவார், ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை பார்ப்பார், இல்லைன்னா எதிர்பார்ப்பார். அப்போ அவர் அவருக்கே தெரியும், ஏற்கனவே ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டா அந்த படம் நகைச்சுவை திரைப்படமா இல்லை ஒரு மசாலான்னு சொல்ல மாதிரி ஒரு கலவை கமர்ஷியல்னு சொல்லக்கூடிய ஒரு கலவை திரைப்படமா, அல்லது அது ஒரு அதிரடி திரைப்படமா, அல்லது ஒரு காதல் திரைப்படமா, இந்த மாதிரி இல்லை ஒரு ஏதாவது ஒரு கருத்து சொல்லக்கூடிய திரைப்படமா அப்படின்னு அது அவருடைய மனசில் பதிஞ்சிடும். அவருடைய மனசில் பதிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன நினச்சிட்டு இருப்பார், ஓ இந்த படத்தை நம்ம மறுபடியும் பார்க்கணும், நல்லா இருக்கு, என்னுடைய கருத்துக்கு ஒன்றி போகுது, அப்போ அதை மறுபடியும் இதில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பும் போது அதை நம்ம தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு அவர் மனசில் இருக்கும். அப்போ அந்த திரைப்படத்தை அவர் மறுபடியும் பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பார். கண்டிப்பாக நிச்சயமாக அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பார். அப்போ அந்த திரைப்படம் மறுபடியும் தொலைக்காட்சியில் வரும்போது அவர் பார்க்கறதுக்கு தோணும். இல்லை அதே அந்த ஒரு வகையை அடிப்படையாக வச்ச திரைப்படங்கள் வந்ததுனால தான் மறுபடியும் அவருக்கு பார்க்க தோணும். அவருக்கு நகைச்சுவையான படத்தை பார்க்கணுன்னு அவர் மனநிலை இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு திரையரங்கில் ஒரு அதிரடி திரைப்படத்தையோ இல்லை ஒரு சோகமான கவலையான ஒரு சென்டிமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய திரைப்படத்தையோ நீங்கள் வெளியிட்டிங்கன்னா அதை போய் அவர் பார்ப்பாரா, இல்லை என்ன சொல்கிறது, அதில் இருக்கக்கூடிய பாடல்கள் அவருக்கு பிடிக்குமா, அதெல்லாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது. இப்போ ஒரு 20, 25 வருடங்களுக்கு முன்பு எடுத்துக்கோங்களேன். இந்த 20, 25 வருடங்களுக்கு முன்பு எடுத்துட்டோம்னா, இல்லை 20 வருடங்களுக்கு கூட நம்ம சொல்ல முடியாது, 25 வருடங்களுக்கு முன்பே நம்ம போய்க்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு திரைப்படம் வருது அப்படின்னா அந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா அந்த திரைப்படம் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நகைச்சுவை இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, அது ஒரு மொக்கத்தனமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு அதிரடி திரைப்படமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வன்முறையை தோன்ற மாதிரியான திரைப்படமாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் ஓடி போய் அந்த திரைப்படத்தை ஒரு முறையாவது பார்த்துருவாங்க மக்கள். அதுக்கு காரணம் என்னென்னா, அப்போ தொலைக்காட்சிகள், யூடியூப்பு, ஓடிடி இதெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ அது அந்த வசதியெல்லாம் இருக்குது. இன்னொன்று, திரையரங்குகளில் என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு பப்ஸே வந்து 50 ரூபா, ஒரு 50 ரூபா தாண்டி 75, 100 ரூபாய்க்கெலாம் விற்கிறாங்க. நாம் 75, 100 ரூபாயெல்லாம் நம்ம போய் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா, அதுக்கு நம்ம ஒரு முழு சாப்பாடே வாங்கி சாப்பிட்டு போயிடலாமே. அந்த முழு சாப்பாடில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு மாவுச்சத்து மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு எரிசக்தி எவ்வளவு, அதுவே ஒரு பப்ஸு, பாப்கார்னு இல்லை ஐஸ்கிரீம் இதில் கிடைக்கக்கூடிய ஒரு எரிசக்தி எவ்வளவு, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாமா? அந்த தேட்டருக்காரங்களாம் நினச்சி பார்க்க மாட்டாங்களா? நீங்கள் அந்த பப்ஸும் வைங்க, ஐஸ்கிரீமும் வைங்க, இது பாப்கார்னும் வைங்க, சோளப்பொரியும் வைங்க, இதுவும் சாப்பாடும் வைங்க. சாப்பாடு தக்காளி சாதம், தயிர் சாதம், இல்லை ஒரு எலுமிச்சை சாதம், புளி சாதம், ஏதோ ஒன்று வைங்க. வச்சு அதையும் வியாபாரம் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஒரு வருமானம் பாருங்கள். ஏன்னா சும்மா இதையே சாப்பிட சொல்லி அங்கே வச்சுட்டிங்கன்னா அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? ஒன்றும் இல்லை, ஒரு புளி சாதத்தையே நீங்கள் கொண்டாந்து வச்சா கூட, புளி சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் கொண்டாந்து வச்சா கூட அது 2 நாளைக்கு கெடாமல் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டிங்கன்னா 2 நாளைக்கு அந்த வியாபாரத்தை பண்ணிட்டு நீங்கள் வருமானத்தை எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கு நஷ்டமும் கிடையாது, நல்லா வருமானம் கிடைக்கும். நீங்கள் அதே சாப்பாடை ஒரு 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபாய்க்கு கூட விற்பனை செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு இலையில கூட மடித்து வைங்க, அவங்க சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறது, அந்த இலையை அங்கே தூக்கி போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஒரு குப்பையில் பொறுக்கி அள்ளி போட்டு நம்ம நல்லா தொடச்சிட்டு திரையரங்கை நம்ம நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கலாம். அது இது இது மாதிரி மழை பிளாஸ்டிக் இது மாதிரி நெகிழிப்பை மாதிரி பிரச்சனை இருக்காது. அந்த ஒரு சூழ்நிலையும் அமைச்சு கொடுங்க. அவங்க வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு திரைக்காவியத்தை பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கோ அந்த ஒரு அதில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஆன்லைன் மூலமாக, அதுக்குன்னு நான் ஒரு பிபிஓலாம் சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி கூட வச்சு அவங்க கருத்து கணிப்பு கேட்டு வெறும் பாடல்களை மட்டும் கேட்குறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்குது. அது ஒளிபரப்பு பண்ணணும் ஒரு பெரிய திரையில் அது வீடியோ காட்சியோட நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு சத்தத்தோடு உட்காந்து நம்ம ஒரு நாள் முழுக்க பாடல்களை நல்லா கேட்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே மனசு ஒரு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். இன்னும் சிலருக்கு நகைச்சுவை காட்சிகள் நம்ம திரையரங்கெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு அவங்களுக்கு விருப்பம் இருக்கலாம். இன்னும் சிலருக்கு என்ன சொல்கிறது, அந்த படத்தில் இருக்கக்கூடிய அதிரடி காட்சிகளை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். இல்லை எல்லாம் ஒரு படத்தை முழுக்க பார்க்கணுன்னா அவங்களுக்கு நீங்கள் ஓடிடியில் இல்லைன்னா வந்து யூடியூப்பில் நீங்கள் வெளியிட்டுருங்க. வெளியிட்டுட்டு அந்த நீங்கள் இந்த உரிமத்தை நீங்கள் அந்த திரைப்பட குழுவினர்கிட்ட கொடுத்துருங்க. அதாவது ஒரு திரைப்படம்னா ஒரு சென்டிமெண்ட் காட்சிகள் மட்டும் தனியாக ஒரு வெளியீடு. அது எப்படி நீங்கள் ட்ரெய்லர் வெளியிடுறீங்களோ அதே மாதிரி சென்டிமெண்ட் காட்சிகள் மட்டும் ஒரு வெளியீடு. அதுக்கப்புறம் பாடல்கள் மட்டும் அடங்கிய ஒரு தொகுப்பு, ஒரு காணொளி, ஒரு வெளியீடு. அப்படி இல்லைன்னா ஒரு நகைச்சுவை காட்சிகள் இருக்கக்கூடியது, அல்லது ஒரு குணச்சித்திர நடிகர்கள் நடித்த அது ஒரு என்ன சொல்ல ஒரு குடும்ப பாங்கான காட்சிகள் ஒரு வெளியீடு. அப்புறம் இல்லைன்னா வந்து ஒரு அதிரடியான காட்சிகள் இருக்கிற மாதிரியான ஒரு வெளியீடு. அப்புறம் ஒட்டு மொத்தமான திரைப்படங்களோடைய ஒரு வெளியீடு. ஆனால் இது என்ன பண்ணணும்னா நீங்கள் ஈக்குவலாக அதை சமமாக எல்லாத்தையும் வெளியிடணும். அப்படி வெளியிட்டிங்கன்னா தான் மக்கள் பலருடைய பார்வைக்கு போய் சென்றடையும். அப்போ திரையரங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு வெளியிடலாம் அப்படின்னா, மக்கள் எல்லாத்தையும் ஒரு ஓடிடி இல்லைன்னா யூடியூப் மூலமாக பார்த்துட்டு அதை நீங்கள் தொலைக்காட்சி மூலமாக வெளியிடுறதுனாலும் வெளியிடலாம். நீங்கள் தொலைக்காட்சியில் சும்மா அந்த கேடிவி எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு 4-5 திரைப்படத்தை என்ன சொல்கிறது ஒளிபரப்புறாங்க. அவ்வளோ 4-5 திரைப்படத்தை ஒரு நாளைக்கு தினம் தினம் வெளியிட்டு இருந்தால் ஒளிபரப்புனா என்ன ஆகும் தெரியுங்களா? ஒரு கட்டத்தில் தினமும் அந்த ஒரு என்ன சொல்கிறது கேடிவி சேனல்லையே வச்சு பார்க்குற மாதிரி நமக்கு தோணும். வெறும் அந்த திரைப்படத்தையே நம்ம பார்த்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் நானும் அது வெறுத்தே போயிடும், சுத்தமாக வெறுத்து போயிடும். நீங்கள் ஒரு 4 வருஷம் ஒரு 10 வருடங்களில் 4 வருடங்கள் அந்த மாதிரி திரைப்படங்களில் பார்க்குறாங்க அப்படின்னா மீதம் இருக்கிற 6 வருடங்கள் வெறுப்புலேயே அவங்க கழிச்சிடுவாங்க, பார்க்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அந்த கேபிள்லையோ இல்லை வந்து சேனல்லையோ ரீசார்ஜ் பண்ணுறதையும் நிறுத்திடுவாங்க. எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அமைதியாக நிம்மதியாக தூங்கினா போதும் அப்படின்னு. ஏன்னா அந்த கண்ணு பார்வைக்குள்ளார ஏறி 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 அவங்க சிந்தனையில் அப்படியே ஆக்கிரமித்து பெரிய மூளை, சிறு மூளை, மெடுலா ஆப்லங்கேட்டா, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, கைக்கு நாடி நரம்பு ரத்தம் சதை புத்தி எல்லாத்துலேயும் அந்த உணர்வு ஊறி போய் அவங்களால வேலை செய்ய முடியாத மாதிரியான ஒரு நிலைகள் கூட ஏற்படலாம். அப்போ என்ன செய்யணும்? நம்ம தொலைக்காட்சியினுடைய ஒரு தீவிரத்தை நம்ம குறைக்கணும். தொலைக்காட்சிகளில் தேவையான விஷயங்கள்லாம் எவ்வளவோ தொழில் முன்னேற்றங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் இப்போ நீங்கள் எப்படியும் ஒரு கேபிள் கனெக்ஷன் கொடுத்தாலும் சரி, அல்லது ஒரு டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ண வச்சாலும் சரி, அதில் பார்வையாளர்கள் என்ன விரும்புகிறாங்க, அவங்க குடும்பஸ்தர்களா இல்லை ஒரு தனிநபரா, அல்லது என்ன சொல்கிறது, திருமணம் ஆகாதவங்களா, திருமணம் ஆனவங்களா, ஒரு குழந்தையா, இல்லை சிறு வயது சேர்ந்தவங்களா, ஒரு பதுமனா, இல்லது ஒரு இளைஞனா, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த தகவல்கள்லாம் எடுத்து என்ன பண்ணலான்னா, அவங்களுக்கு அவங்க என்ன படிச்சிட்ருக்குறாங்க, இப்போ படிச்சிட்ருக்காங்கன்னா தொலைக்காட்சியில் நாம் அவங்க படிப்பு சம்மந்தமாக ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் எலக்ட்ரிக் மோட்டார் ரீவைண்டிங் படிக்கிறார் அப்படின்னா, அந்த எலக்ட்ரிக் மோட்டார் ரீவைண்டிங்க்கு என்ன என்ன பண்ணணும், அந்த மோட்டார் வைண்டிங் பண்ணுறது எப்படி, அதில் இப்போ பிரச்சனையாகிறது எப்படி, இப்போ ஒரு டிசி மோட்டர் எடுத்துட்டோம்னா டிசி மோட்டரில் கார்பன் ப்ரெஷ்ஷு இருக்கிறது எப்படி, கார்பன் ப்ரெஷ்ஷு சேதமாகிறது எப்படி, அதை மாற்றுறது எப்படி, இந்த மாதிரியான விஷயங்கள் தகவல்களை காணொலிகளை நீங்கள் அதில் பதிவிடுங்க. பார்த்து கேடிவி, கலைஞர் டிவி மாதிரியான சேனல்களில் நீங்கள் ஏன்பா அவங்க தொலைக்க என்ன சொல்கிறது, சினிமா சினிமா சினிமான்னு அதையே கொண்டு போய் அவங்களுக்கு பார்வையிட திணிக்க சொல்கிறது. நீங்கள் அப்படி திணிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா எல்லாம் பிச்சுட்டு ஓடிடுறாங்க. எப்பா சாமி, என் பொழப்புக்கு நான் இன்றைக்கி சேனலை பார்க்குறதுனாலும் சேனலை ரீசார்ஜ் பண்ணி நான் பார்க்கணுன்னாலும் அதுக்கு நான் சம்பாதிக்கணும்ப்பா, சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலைக்கு ஓடணும்ப்பா, ஒரு ஏதாவது ஒரு வேலையை நான் தேடி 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 பிடிச்சி அந்த ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூவா 400 ரூவாயோ அல்லது ஒரு 1000 2000 நான் ஓடினா தான் எனக்கு நான் இதெல்லாம் ரீசார்ஜ் பண்ணி எல்லாத்தையும் வச்சு நான் பார்க்க முடியும்ப்பா. எனக்கு நான் ஒரு நாளைக்கு ஒரு 500 MB நான் ரீச் இருக்கிற மாதிரி டேட்டா ரீசார்ஜ் பண்ணாலும் யூடியூப்பில் சுலபமாக செய்திகளையும் படங்களையும் நான் பார்த்துட்டு போயிடுறேன், காட்சிகளையும். நீங்கள் நான் அதுவும் யூடியூப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் எப்படின்னா, இப்போ ஒருத்தன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான்னா கம்ப்யூட்டர் பற்றின விஷயங்கள் அவன் பார்க்குற மாதிரியான விஷயத்தையும் யூடியூப்பில் தான் பார்க்குறான். இன்னொன்று ஒரு சாப்பாடு சமையல் செய்கிற விஷயம் அவன் வந்து யூடியூப்பில் தான் பார்க்குறான். இன்னொன்று என்ன சொல்கிறது, ஒரு நல்ல சோப்பு தயாரிக்கிற விஷயம், அப்புறம் துணி நெய்கிறது, தறி வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி விஷயத்தையும் போய் யூடியூப்பில் தான் பார்க்குறான். நீங்கள் KTV, Sun TV, Kalaignar TV, அப்புறம் என்ன சொல்கிறது, ஜெமினி, சூர்யா, மயிர் மண்ணாங்கட்டி லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு அதுலேயே ஏன்ப்பா இன்னும் கிடக்குறீங்க? நீங்கள் உங்களை தேவையான விஷயத்த நீங்கள் இதுலேயும் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, ஏன்னா மத்திய அரசு என்ன உங்களுக்கு லைசன்ஸ் உரிமம் தராமலையா இருக்குது? அதை எடுத்து போடுங்க. அதை எடுத்து நீங்கள் போட்டு அதில் நீங்கள் விஷயங்களை அவனை நிறைய கற்றுக்க வச்சு கற்று வச்சு கற்று வச்சு அந்த விஷயத்துலேயே கொண்டு போயிட்டு அவனுக்கு அதில் ஒரு வெறுப்பு கொண்டு அதுலேயும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அதுலேயும் நீங்கள் விளம்பரத்தை ஒளிபரப்பலாம். ஒரு காணொலி போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு விளம்பரத்தை நீங்கள் ஒளிபரப்பி அதில் நீங்கள் சம்பாதிக்கலாம். அப்புறம் என்ன சொல்கிறது, அதில் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இடையில நீங்கள் ஒரு திரைப்படத்தை கூட நீங்கள் என்ன சொல்கிறது ஒளிபரப்பு பண்ணலாம். அவங்களுக்கு அந்த மாதிரியான, ஏன்னா முன்பு அந்த மாதிரி இருந்தனால தான் என்னென்னா சேவைகள் செய்ய சொல்லி நிறைய வலியுறுத்தி நான் அவங்கள உழைக்க சொல்லி அவங்கெல்லாம் படிப்படியாக நம்ம என்ன சொல்கிறது வசதி வாய்ப்புகள் எல்லாம் அவங்க மக்கள் செஞ்ச ஒரு சேவைகள் மூலமாக வளர்த்தெடுத்து அதன் பிறகு அவங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சி களைச்சி போனவங்களுடைய பார்வைக்கு, அவங்களுடைய மன திருப்திக்கு, அவங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக நாடக கலையெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுவும் நாடக கலை அந்த என்ன சொல்கிறது, நாடக ஆமாம், அந்த ஒரு இலக்கிய நயம் அந்த விஷயங்கள்லாம் வந்தது என்னன்னு பார்த்துட்டோம்னா முன்பு நடந்த உண்மையான விஷயங்களை சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் எம்ஜிஆர் எடுத்து பாருங்கள், எம்ஜிஆர்னுடைய திரைப்படங்கள்லையும் எல்லாமே வந்து உண்மையான விஷயங்களை அடிப்படை வச்சதாக தான் இருக்கும். என்னைக்கு இந்த திமுக கட்சி கலைஞருடைய ஒரு நாசமாக போன ஒரு கட்சி ஆட்சிக்கெலாம் வந்ததோ அன்னையிலிருந்து இந்த வெளிநாட்டுக்காரன் வெள்ளைக்காரனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு கற்பனை காவியங்கள்லாம் கொண்டாந்து புகுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. அந்த புகுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னாச்சு, எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்களேன். நீங்கள் திமுக கட்சி எடுத்த என்ன சொல்கிறது, ஒரு ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி கோட்டான் உக்காந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அது ஆந்தை உக்காந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இவங்க திமுக எடுத்த எல்லா விஷயங்களையும் படிப்படியாக அப்படியே இறுதியில் தோல்வி, இறுதியில் தோல்வி, இறுதியில் தோல்வி, இறுதியில் தோல்வி, இறுதியில் எல்லாமே தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் அதை மறுபடியும் எடுத்து புதுப்பிக்கலான்னு பார்த்துட்டோம்னா அது அதனால் என்னாச்சுன்னா பாதிக்கப்பட்டவங்களுடைய வைத்தெரிச்சல், அவங்களுடைய ஈடுபாடு இல்லாமல் போனதுனால அதை மீட்டெடுக்க முடியாமல் போயிடுச்சு. மீட்டெடுக்க முடியாத சூழ்நிலையில் எல்லோரும் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுதான் ஒரு நிசப்தமான உண்மையாக இருக்குது. அதனால் இதை என்ன சொல்கிறதுன்னா, நிறையா ஒரு காணொளிகள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் அது இதுன்னு நிறையா இருக்குது. ஏன்னா படிக்க வேண்டிய விஷயங்களும் நிறையா இருக்குது. அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் சூழ்நிலையும் நிறையா இருக்குது. அதனால் தொலைக்காட்சியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு நீங்கள் திரையரங்கில் மக்களினுடைய பாதியை திசை மாற்றுங்க, மடை மாற்றுங்கன்னு நான் இந்த காணொலியில் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நான் இப்போ இந்த காணொலியில் சொன்ன எல்லா தீர்வுகளையும் நீங்கள் நடைமுறையில் கொண்டு வந்து பாருங்கள். நிச்சயம் திரையரங்குக்கு வரக்கூடிய கூட்டத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாயிரும். தொலைக்காட்சியில் நீங்கள் ஒளிபரப்புகிற திரைப்படத்தை தயவுசெய்து முதல்ல தடுத்து நிறுத்துங்க. யூடியூப்பில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொலைக்காட்சி சேனல்களில் நீங்கள் பதிவேற்றம் பண்ணுறதுன்னு சொல்கிறத விட அதை ஒளிபரப்பு செய்து அதை பார்க்க சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் ஏன்னா இப்போ யூடியூப்பில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யூடியூப்பில் சொல்கிறவங்களுடைய விஷயங்களை நீங்கள் என்ன சொல்கிறதுன்னா உங்களுடைய சேனல்களில் ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி பாருங்கள். அதில் நிறையா சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே ஒன்றும் இல்லை, ஒரு மாணவர் வந்து படிக்கல, படிக்காத மாணவர்கள் எப்படி படிக்காமல் போகிறாங்க, எப்படி அவங்க கவனம் திசை திரும்புது, எப்படி அவங்களுக்கு கவனம் வராமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரியான நபர்களை நீங்கள் அதில் பேச வச்சு பாருங்கள். கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க எல்லாம் கூர்ந்து கவனிப்பாங்க. கூர்ந்து இன்னொன்று, ஒரு பேசுகிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுற மாதிரியான நபர்களை அழைச்சி உங்களோட சேனலில் பேச வைங்க. ஏன்னா இதனால் என்ன ஆகும்னா அவங்களுடைய சேனலும் டெவலப் ஆகும், தெரியாதவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய போகும். இன்னொன்று, தெரியாத விஷயங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, வளர்ந்து வர பருவத்தில் நிறையா சிறுவர்கள், சிறுமியர்கள், மாணவர்கள், மாணவிகள், அப்புறம் இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து கற்றுக்குவாங்க. அப்போ என்ன ஆகும்னா வந்து கண்டிப்பாக திரைப்படம் பார்க்கக்கூடிய ஒரு பார்வையில் மாற்றம் ஏற்படும். அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, திரையரங்குகள்ல இருந்து கொஞ்ச காலம் அவங்க கொஞ்ச காலங்கிறத விட கொஞ்ச நேரம்னு கூட நம்ம சொல்லிடலாம். ஒரு சிறிது நேரம் நம்ம அவங்கள விலக்கி வச்சு அந்த திரையரங்கனுடைய ஒரு பிம்பத்தை அவங்களுடைய பார்வையிலேருந்து மறக்கடிச்சு வேறு ஒரு நல்ல ஒரு சிந்தனைகளில் அவங்கள கவனத்தை செலுத்த வச்சு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ நம்ம ஒரு தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா 8 கோடி மக்களில் ஒரு 50 லட்சம் 1 கோடி பேர் ஒரு என்ன சொல்கிறது வளர்ந்து வர பருவத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கற்றுக்கொண்டு இருக்கிற சூழ்நிலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு 50 லட்சத்தில் ஒரு 25 லட்சம் பேர் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இதுக்கு வரட்டுமே, திரையரங்குக்கு வரட்டுமே, அதுக்கடுத்து 25 லட்சம் பேர் அதுக்கடுத்த காலகட்டத்தில் வரட்டுமே, இப்படி அவங்கள எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் திரையரங்குக்கு வர வச்சு பார்க்கணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதை விட சிறிது சிறிதாக அவங்கள ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு இது பண்ணுங்க. அப்படியே மடம் மாற்றி மடம் மாற்றி அந்த தண்ணி நம்ம எப்படி பாய்க்கிறோமோ ஒரு விவசாயத்தில் அது மாதிரி பண்ணுங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும். ஒரு அர்ப்பணிப்பு, தியாகம், ஒரு சேவை மனப்பான்மை, இந்த மாதிரியான குணங்களெல்லாம் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, திமுக கட்சிக்காரங்க நீங்கள் ஒரு வியாபாரத்தில் பணம் சம்பாதிக்கிறது, வருமானம் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வாங்க. ஏன்னா இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா நஷ்டமடைய ஆரம்பிச்சிருக்கீங்க, கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்கீங்க. இதுக்கப்புறம் அதாவது எந்த ஒரு மனுஷனுக்குமே லாபமும் வரணும், நஷ்டமும் வரணும். அதுக்கு மாறி மாறி வரதை எதிர்கொள்கிறதுக்கு முன்கூட்டியே தயாராக இருக்கணும். எனக்கு லாபம் மட்டுமே வரணும், நான் லாபத்தை மட்டுமே எடுத்து எல்லாத்துட்டையும் பகிர்ந்துக்கணும், எனக்கு முதலீடு பண்ணுறாங்க, என்னுடைய நான் ஒரு நெட்வொர்க் அல்லது டிவி சேனலோ அல்லது என்னுடைய வியாபாரம் ஏதாவது ஒரு வியாபாரத்துக்கு முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்த உடனே வெறும் வருமானம் மட்டுமே, லாபம் மட்டுமே நம்ம முழுக்க முழுக்க எல்லா காலமும் இருந்துற மாதிரி நம்மளால் வாழ முடியாது. மனிதனோ இந்த உலகத்தினுடைய இயற்கை அந்த மாதிரி கிடையாது. ஒரு கட்டத்தில் லாபம், ஒரு லாபம் நல்லது மட்டும், அப்புறம் என்ன சொல்கிறது, வருமானம் மட்டும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும் வருது அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் ஒன்று வந்து தான் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை அனுபவிக்க மாட்டேன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்கிறது, நம்மளுடைய இயற்கை போட்டு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக அழிச்சிடும். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த காணொலி சொல்லியிருக்க தீர்வுகளை தயவுசெய்து கவனம் கூர்ந்து பார்த்து நடைமுறைப்படுத்துங்க. என்னுடைய கண்டிப்பாக இந்த காணொலியை திரைத்துறையில் இருக்கிறவங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். பார்த்து அந்த தீர்வுகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து இன்னும் தகவல் நிறைய இருக்குது. நான் சொல்லிக்கிட்டே போனேன்னா இதெல்லாம் 30 நிமிடங்களை தாண்டி போகும்போது எல்லாருக்கும் வெறுப்படிச்சு போயிடுவாங்க காணொலியை பார்க்குறதுக்கு. அதனால் அடுத்தடுத்த பாகங்களை நான் மறுபடியும் கொண்டு வரேன். இன்னொன்று, கமெண்டில் கருத்துக்களை பதிவிடுங்க. நல்லா இருக்குது, நல்ல புதிய விஷயத்த சொல்லியிருக்கேன் அப்படின்னா வந்து சொல்லுங்கள். மாற்று கருத்து இல்லைனாலும் மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த பாகத்தோடைய இதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும், பகிரணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்காது. நீங்களாவே நோட்டிஃபிகேஷன் மூலமாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.